நீங்களும் நானும் பேறு பெற்றோர்களே. நானும் நீங்களும் பேறு பெற்றோர்களே. இறையேசுவில் எனதருமை சொந்தங்களே, இங்கு யாராவது கடவுளை நேருக்கு நேர் பார்த்துருக்கீங்களா? நானும் பிறந்து வளர்ந்து முப்பத்தி நாலு வயசாச்சு. நேராக கடவுளை இன்னும் காணவில்லை. கண்டிப்பாக சிறுவத்தில் பார்க்கிறோம், நற்கருணை வடிவில் பார்க்கிறோம், மற்றவர் உருவில் கூட பார்க்கிறோம். ஆனால் நேரடியாக யாராவது பார்த்தவங்க இருக்கீங்களா? அங்க யாராவது ஒரு நபர்? அப்பா இல்லை, கை தூக்குன மாதிரி இருந்துச்சு, யாரும் பார்க்கல, அப்படிதானே? சில நேரங்களில் பிற சபையினர் பிற மதத்தினர் கேட்பதுண்டு, கத்தோலிக்க திருச்சபையினரே திருப்பலியில் எதை காண்கிறீர்கள், யாரை காண்கிறீர்கள், திருப்பலியில் என்ன இருக்கிறது? வாருங்க, எங்க சபைக்கு வாருங்க, அற்புதங்களும் புதுமைகளும் நிறைய நடக்கு. ஆலுலியா ஆலிலுயா ஓசானான்னு சொன்னா அற்புதங்கள் நிறைய நடக்கு, வாருங்க. அப்படியா? உண்மையான தெய்வனை அவர்கள் கண்டுவிட்டார்களா? உண்மையான கடவுளை நேருக்கு நேர் அங்கே சென்றதால் கண்டுவிட்டார்களா என்று சொன்னால் இல்லை. இன்றைய நற்செய்தியில் இயேசு என்ன சொல்றாரு? என்னை கண்டதால் நீ நம்பினால், ஆனால் காணாமல் நம்புவோர் பேறு பெற்றோர். இன்னைக்கு நீங்களும் நானும் இரண்டாயிரம் வருடம் இந்த கத்தோலிக்க திருச்சபையில் இருக்கோம். நானும் பார்க்கல, நீங்களும் பார்க்கல. உங்களுடைய பெற்றோரும் சரி, என்னுடைய பெற்றோரும் சரி, இதுதான் ராஜகன்னி மாதாயா. விசுவாசம் நேருக்கு நேர் கண்டதால் அல்ல, இதுதான் இயேசு கிறிஸ்து. நற்கருணை ஆண்டவர் ஓஸ்தி வடியில வருகிறார், அவர் திருப்பலியில் மாறுகிறார். ஆலயத்திற்கு வருகின்ற பொழுது மன ஆறுதல் பெறுகிறோம், நம்பிக்கை உறுதி பெறுகிறோம். அன்றாடம் நாம் இயங்குவதும் நடப்பதும் அதுவே என்னதுதான்? அற்புதம்தான். காலையில் இன்று நாம் எழுந்திருக்கிறோம். இன்று எத்தனை பேரோ எழுந்து நடக்கவில்லை, அதுவும் அற்புதம்தான். ஆம் அன்பின் சொந்தங்களை, கடவுளை நேருக்கு நேர் கண்ணுக்கு கண்ணாக பார்க்காமல் இருக்கலாம். இருப்பினும் நம் பெற்றோர் நம் மூதாதையர் நமக்கு கொடுத்த அந்த விசுவாசத்தில் இன்று வரை நாம் தொடர்ந்து கொண்டிருக்கின்றோம். அதனால தான் அடக்கத்தோட ஒரு பாடல் பாடுவோம். எங்கேயும் இந்த இது இல்லை, என்னது?
சென்று வா கிறிஸ்தவனே, நீ விசுவாசத்தினால் இவ்வுலகை வென்று விட்டாய். வேற எதுவுனாலும் இல்லை, விசுவாசத்தினால். ஏன்? வாழ்க்கையில் நீ போராடினாய், துன்பங்களுக்கிடையே, இன்னல்களுக்கிடையே, இடையூறுகளுக்கிடையே உன் விசுவாசத்தை நீ காத்து கொண்டதால், கண்டதால் அல்ல, நீ காணாமலே உன் விசுவாசத்தை கண்டு கொண்டதால் நீங்களும் நானும் பேறு பெற்றவர்களே. ஆமென்.